வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஐஷு. இன்றைக்கி நம்ம ஜெர்மனியோட ஹார்ட்வேர் ஸ்டோருக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். அடேங்கப்பா, அனைத்து பொருட்களும் கிடைக்கும் ஒரே இடங்க இது. என்னடா இவ்வளோ ஹார்ட்வேர் ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தா இங்கே நிறைய பேர் அவங்களே தான் வீடு கட்டுவாங்களாம், ரிப்பேர் ஒர்க்லாம் அவங்களே பண்ணிப்பாங்களாம். ஏன்னா லேபர் காஸ்ட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பெட்ஸ், அக்வேரியம்ஸ், நர்சரி எல்லாமே இருக்குன்னா பார்த்துக்கோங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் போங்க. அப்படியே மேலே போனாதாங்க தெரியுது, இது கடை இல்லை ஒரு கடல். லைட்டிங்க்கு மட்டுமே அவ்வளோ பெரிய செக்ஷன், இன்டீரியர் எக்ஸ்டீரியர்னு எல்லா வெரைட்டிலையும் வச்சுருக்காங்க. நம்ம காந்திபுரம் போய் தெரு தெருவாக அலைஞ்சி வாங்க வேண்டிய பொருள் எல்லாமே இங்கே ஒரே இடத்துல வாங்கலாம். ஆனால் என்ன தான் எல்லாமே இருந்தாலும் நமக்கு என்ன வேணும்னு ஸ்பெசிஃபிக்காக கண்டுபிடிச்சி வாங்குறதே ஒரு பெரிய டாஸ்க்குங்க. நம்ம ஊர் அண்ணாச்சி மாதிரிலாம் இங்கே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. பாதி கடை தாங்க பார்த்தோம், அதுக்குள்ளே இருட்டாயிடுச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சூப்பர் மார்க்கெட் கூப்பிட்டு போகிறேன். ஸ்டே டியூன்ட். பீஸ் லாய்த்தே.